சங்கீதம் பதினாலு ரெண்டுல என்ன பண்றோம்? தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று எழுதியிருக்கு. அல்லேலூயா. அப்போ தேவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா உணர்வு. தேவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா உணர்வு உள்ள மனுஷன். அதுலயும் தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனுஷன். ரொம்ப ஆண்டவருக்கு யாரை பிடிக்கும்னா, ஆண்டவரை யார் உணர்வோடு தேடுறாங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். இப்ப இந்த இடத்துல வந்திருக்கிற நீங்கள கடமைகளுக்கு கடமைக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க, கடமையை நிறைவேற்றுறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஆனா நீங்க உண்மையிலேயே தேவனை தேடுகிறதுக்கு வந்திருக்கீங்களா என்பது ரொம்ப முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. ரோமர் மூணு பதினொன்னு படிங்க.
உணர்வுள்ள உணர்வுள்ளவன் உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை.
ரோமர் மூணு பதினொன்னு. உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை. சங்கீதம் ஐம்பத்தி மூணு ரெண்டு படிங்க. சங்கீதம் ஐம்பத்தி மூணு ரெண்டு.
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க
தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
தேவன் மனுபுத்திரரை பரலோகத்திலிருந்து என்ன செய்கிறார்?
கண்ணோக்கினார்.
கண்ணோக்கினார். இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா, உணர்வுள்ளவர்களை ஆண்டவர் பரலோகத்திலிருந்து தேடி பார்க்கிறார். பரலோகத்திலிருந்து உணர்வுள்ளவர்களை ஆண்டவர் என்ன பண்றாரு? தேடி பார்க்கிறார். ஆஹ் ஆனா கிடைக்கல. அப்போ உணர்வுன்னா என்ன? ஒரு பத்து ஒரு அஞ்சு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். உணர்வு என்றால் என்ன அப்படின்னு நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, உணர்வு என்பது தேவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ஹேபிட். ஹேபிட்னா என்னது? ஒரு குணநலன். அல்லேலூயா. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி மூணு, நூத்தி பத்தொன்பது எழுபத்தி மூணுல முதலாவது உணர்வு என்றால் என்ன என்று நாம் பார்க்கிறோம். படிக்கலாம். உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிட்டு உம்முடைய கற்பனைகளை கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். அப்போ கற்பனைகளை தேவன் தன்னுடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள மனுஷனை தேடுறார். இன்னைக்கு நமக்கு நம்மளை பத்திய கற்பனை நிறைய இருக்கு. அப்படி வாழணும், இப்படி சம்பாதிக்கணும், இப்படி போகணும், இப்படி வரணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு. ஆனா ஆண்டவர் தம்முடைய ஆலயத்தில் இருந்து கொண்டு அவருடைய கற்பனைகளை கற்றுக்கொள்வதற்கு யார் வருகிறார்கள் என்பதை பார்க்கிறார். அப்ப அவருடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள யார் வருகிறார்களோ அவர்கள் தான் யாரு? உணர்வுள்ளவர்கள். சொல்ற புரிஞ்சம்மா? கர்த்தருக்கு பயப்படணும் அப்படின்னு போயிடக்கூடாது. கர்த்தர் என்னை பத்தி என்ன கற்பனை வச்சிருக்காரு, என்னை பத்தி அவருக்கு என்ன சிந்தனை இருக்கு, புரியுதா? இந்த கையில ஒரு டைரி வச்சிருக்கேன். இந்த டைரி என் இஷ்டத்துக்கு நான் வாழணும்னு நினைக்கிறது தவறு. ஆனா இந்த டைரிய என் இஷ்டத்துக்கு நான் பயன்படுத்தணும்னு எடுத்து எனக்கு பிரியமானது இதுல எழுதுறேன் பாருங்க, இதுதான் என்னுடைய கற்பனை, என்னுடைய விருப்பங்களை இதுல எழுதுறேன். அதே போல உங்க வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதை நீங்களே உங்க இஷ்டத்துக்கு நடந்துகிட்டு இருக்கீங்க, உங்க இஷ்டத்துக்கு செலவு பண்றீங்க. ஆனா ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு? ஏன் இஷ்டப்படி படைத்த என்னுடைய விருப்பப்படி இவன் வருவானா, இவன் வருவானா, என் விருப்பத்தை என் கற்பனையை இவன் கத்துக்குவானா அப்படின்னு ஒன்னு ஆண்டவர் தேடுறாரு. அப்படி அவருடைய கற்பனைக்கு நம்மளை தாழ்த்தி அவருடைய கற்பனையின்படி வாழ நம்மளை அர்ப்பணிக்கிறதுக்கு பேர் தான் என்னது? உணர்வு. அந்த உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்துல உட்கார்ந்துகிட்டு பூமியில படைச்ச மனுஷனை எல்லாம் கண்ணோக்கி தேடி பார்க்கிறாரா? எத்தனை பேர் உணர்வு உள்ளவன் இருக்கான், எத்தனை பேர் உணர்வு உள்ளவன் இருக்கான். அல்லேலூயா. அன்றைக்கு நோவாவுடைய காலத்துல ஆண்டவர் பூமியை பார்க்கிறாரு. உலகம் முழுவதிலும் அக்கிரமத்தினாலே நிறைந்து கிடக்கும் போது ஆண்டவர் அப்படியே தேடி பார்க்கிறார். எவனாவது ஒருத்தன் எனக்கு பயந்து என் கற்பனையின்படி செய்ய ஆயத்தமா இருக்கானா அப்படின்னு தேடி பார்த்து நோவா என்கிற ஒரு மனுஷனை நீதிமானாக காண்கிறார். அதுதான் உணர்வுள்ள மனுஷன். அல்லேலூயா. எத்தனையோ பேர் ஆயிரம் ஆயிரமா படைக்கப்பட்ட தேவனால் உருவாக்கப்பட்ட மனிதர்கள் கூத்தும் கும்மாளமும் போட்டுக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தன் அங்க இருக்கான், தெய்வத்துக்கு பயந்து அவர் என்ன சொல்றாரோ அதன்படி வாழலான்னு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். அவன் பேர் என்னது? நோவா. அவனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நோவா இங்க வா, நீயும் உன்னுடைய குமாரர்களும் சேர்ந்து நான் சொன்ன மாதிரி ஒரு அழகான பேழையை உண்டாக்கு. இந்த பூமியை நான் தண்ணியினால அழிக்க போறேன். அழிக்கும் போது நீயும் உன் மனைவியும் உன் பிள்ளைகளும் உன் பிள்ளைகளுடைய மனைவிகளும் சேர்ந்து எட்டு பேரும் நீங்க தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு அழகான பேழையை மரத்தால செய்யி, அதை கொப்பேருங்கிற மரத்தால செய்யி, அதை இத்தனை முழம் நீளம் செய்யி, இத்தனை முழம் உயரம் செய்யி, இத்தனை முழம் அகலத்துல செய்யி, இத்தனை அடுக்கு வையி, அதுல காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள் சகலவற்றையும் ஜோடி ஜோடியா கொண்டு வந்து சேரு. எல்லாம் ஆண்டவருடைய கற்பனையின்படியே செய்யறான். ஆண்டவருடைய கற்பனையின்படியே செய்யறான். அவன் உணர்வு உள்ளவன். தேவன் சொன்னதை நம்ம செய்யணும், அவ்வளவுதான். தேவன் என்ன விரும்புறாரோ அதை நம்ம செஞ்சுட்டு போகணும், அவ்வளவுதான் அப்படின்னு அவர் என்ன சொல்றாரோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். வேலையாட்களை வச்சு செஞ்சு சம்பளம் கொடுக்குறான். ஏறக்குறைய எவ்வளவோ ஆண்டுகள் அதை வடிவமைக்கிறான். வடிவமைக்கும் போதே ஜனங்க கிட்ட சொல்றான், ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, தண்ணியினால உலகத்தை அழிக்க போறாராம், தயவு செய்து வர்றவங்க எல்லாம் இதுல வந்துருங்க, தயவு செய்து இதுக்குள்ள வந்துருங்க. மல்லிகா என்ன பண்ணிக்கிறீங்க? தயவு செய்து இங்க வந்துருங்க, இந்த பெட்டிக்குள்ள வாங்க, இந்த பேழைக்குள்ள வாங்க, நீங்க எல்லாம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வேலையும் நடக்குது. உணர்வோட நடக்கு. எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. பேழையும் கட்டி முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச உடனே ஆண்டவர் வரார். நோவா, எல்லாம் நீ சொன்ன மாதிரி இன்னையிலிருந்து நீ பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகளை எல்லாம் கூப்பிடு. அவருடைய கற்பனை, ஆண்டவருடைய கற்பனையின்படி அவன் செய்யறான். போறான், காட்டுக்குள்ள போய் நின்னு, ஆனா போய் மிருகம், பறவை, ஊரும் பிராணி எல்லாம் கூப்பிட்டா வருமா? வருமா? நீயே வரமாட்டா, அப்புறம் அது எப்படி வரும்? அப்ப அவன் போய் கூப்பிட்டோம்னா எல்லாம் வருது அவனுக்கு பின்னால. ஏன்னா ஆண்டவருக்கு ஆண்டவருடைய கற்பனையின்படி கீழ்ப்படிஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். அதனால இவன் சொன்ன மாதிரி மிருகம், சிங்கம் ரெண்டு வருது, கரடி ரெண்டு வருது, புலி ரெண்டு வருது, டைனோசர் ரெண்டு வருது, அப்புறம் நரி ரெண்டு வருது, புலி ரெண்டு வருது, ஆமை ரெண்டு வருது, கோழி ரெண்டு வருது, கொக்கு எல்லாம் ரெண்டு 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 ரெண்டா ஆணும் பெண்ணுமா ஜோடி ஜோடியா வந்துகிட்டு இருக்கு. இவனுக்கு பின்னால ஒரு பெரிய சாரை போய்கிட்டே இருக்கு. போய் எல்லாம் உள்ள ஏத்தி அந்த அடுக்கடுக்கா அது அதுக்கு அது உள்ள அடுக்குல ஏத்தி எல்லாத்தையும் அடுக்கி ஏத்தினோடனே ஆண்டவர் சொன்னாரு, நீயும் உன் குடும்பமும் உள்ள போங்கடான்னு. அல்லேலூயா. நீயும் உன் குடும்பமும் உள்ள போனோடனே கடைசியில அதுதான் ஆண்டவருடைய கடைசி கற்பனை. உள்ள போனோடனே இவனும் உள்ள போனா பட்டுன்னு கதவை இழுத்து அடைச்சிட்டாரு. அடைச்சு வெளியில தாப்பா போட்டாரு.
வெளியில தாப்பா போட்டு ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? வானத்தினுடைய மதகுகளை எல்லாம் திறந்து விட்டாராம். பூமியினுடைய ஆழத்தின் ஊற்று கண்களை எல்லாம் பிடுங்கி விட்டாராம். வானத்திலிருந்து மழை பெய்யுது, பூமியிலிருந்து பூமி அடிச்சு தண்ணி வெளியில வருது. அன்னைய வரைக்கும் மழையே பெஞ்சது இல்லையா? அன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் மழை ஸ்டார்டிங் உலகத்துல. அல்லேலூயா. அடிச்சு பெய்யற மழையும் கீழே இருந்து அடிக்கிற தண்ணீரும் சேர்ந்து இந்த பேழை அப்படியே மிதக்குது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தண்ணி மேல தூக்கிக்கிட்டே போகுது. கீழே கிடந்தவன் நக்கல் பண்ணவன், ஏ ஏதோ மழை வர போதா, ஏதோ நோவா சொல்றான்டா, அதுவாக்கம் இதுவாக்கம், என்னைக்குடா மழை வந்துச்சு, நாம பனியே பாக்குறோம், மழையெல்லாம் பெய்யுமா, மழைன்னு ஒண்ணு வருதாமே, அப்படி இப்படின்னு நக்கல் பண்ணவன், வேலை செஞ்சவன், சம்பாதிச்சவன், அத்தனை நாள இந்த பேழையை பத்தி சொல்ல கேட்டவன் மொத்த பேரும் வந்து துடிக்கிறான், தவிக்கிறான். ஐயோ நோவா கதவை தர, கதவை தர, கதவை தர. மாமா மச்சான் வந்து கதவை தட்டுறான், கதவை தர, கதவை தர. இவன் பூட்டி இருந்தால கதவை திறக்கிறதுக்கு. பூட்டினது யாரு? அஞ்சலி. யாரு பூட்டினது? யாரு? எங்க விட்டு பூட்டியிருக்காரு? உள்ள விட்டு பூட்டியிருக்காரு, வெளியில பூட்டிட்டாரு. இல்லைன்னா அவன் திறந்து விட்டுருப்பான் மாமனுக்கும் மச்சானுக்கும். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க மாமன், உங்க மச்சான், உங்க சொந்தம் பந்தம், ஊரு, உறவு முறை, ஒட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு பின்னால போறியா? இல்ல கற்பனை, கர்த்தருடைய கற்பனையின்படி அல்லது அவருடைய கற்பனையின்படி செய்ய நீ உணர்வுள்ளவனா இருக்கிறியா? ஆண்டவரே, இனி உம்முடைய விருப்பப்படி நான் செய்யத்தான் விரும்புறேன். என் விருப்பப்படி வாழ்ந்ததெல்லாம் போதும்பா. அது எங்க போய் முடியும்னு பாஸ்டர் சொல்லிட்டார் வசனத்தின் அடிப்படையில. இனிமே என் கற்பனையின்படி நான் வாழ்ந்து புண்ணியம் இல்லை, உங்க கற்பனையின்படி வாழ்ந்தா எனக்கு லாபம். என்ன பேழைக்குள்ள விட்டு சாத்தி என்னை பாதுகாத்து பத்திரமா மேல மிதக்க வச்சு அடுத்த மறுபூமியில கொண்டு வந்து சேர்ப்பீங்க. நாற்பது நாள் பெஞ்சிச்சான் மழை. உங்க வீட்டுல உங்க ஊர்ல மூணு மணி நேரம் மழை பெஞ்சு தண்ணி எப்படி இருந்திருக்கு பாத்துருக்கீங்களா இல்லையா? ம் ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சாலே அந்த அந்த ஆப்போசிட்ல இருக்கிற குன்னுல இருந்து மட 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 மடன்னு தண்ணி கீழே வரும். தண்ணியோட மணலும் சேர்ந்துக்கின்னு அரிச்சுக்கின்னு வரும். அஞ்சலி குடி இருக்கிற வீட்டுக்கு பின்னால காவா மொத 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 மொதன்னு தண்ணி போகும். ஒரு மணி நேரம் பெஞ்சாலே. அல்லேலூயா. இங்க எத்தனை மணி நேரம், எத்தனை நாள் பெஞ்சான்? நாற்பது நாள் இரவும் பகலும் பெஞ்சிச்சான். பேஞ்சு பேழை மேல நிக்கி எல்லா மலைகளுக்கும் உயரம். இந்த பர்வத மலை பாருங்களேன், அது எவ்வளவு உயரம்? நாலாயிரத்தி அறுநூறு அடிங்கிறான். நாலாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல அந்த மலைகளுக்கு மேல நாற்பது முழ உயரத்துக்கு தண்ணி நிக்கிறான். அப்படி ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. அல்லேலூயா. நாற்பது முழ உயரத்துக்கு ஏதாவது தப்பிச்சிருக்குமா? ஒண்ணு எல்லாம் போச்சு. இதே மாதிரி நடக்க போகுது இப்போ.
அதுதான் சொல்றேன், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்த்து தேடிக்கிட்டு இருக்காரு. உணர்வுள்ளவனையெல்லாம் செலக்ட் பண்ணி பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடத்தை செட்டப் பண்ணி சபையை வச்சிருக்காரு. இதுக்குதான் உணர்வுள்ளவனுக்கு தான் அந்த இடம். நீ வந்து போலாம், அதை பத்தி தப்பு இல்லை. ஆனா உணர்வாய் இருந்துட்டீன்னா இந்த சபையின் மூலமா இனி வரப்போகிற அக்கினி அழிவுக்கு உனக்கு பாதுகாப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. உணர்வு இருக்கா? உணர்வு இருக்கா? உணர்வு இருக்கா? உணர்வோட தேவனை தேடுறியா?